இந்த தடவை கருத்து கணிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா சின்னம் போட்டு கருத்து கணிப்பு வந்து எடுத்துருக்கு.
ஓட்டு போட வயது ஐம்பது, முப்பது, முப்பது ப்ளஸ்.
ஆனால் முப்பதுக்கு ப்ளஸ் தான். ஆமாம், ஒரு சீட்டு வந்துட்டு ஓட்டே போடாத போட்டிருக்கிறாங்க. நூற்றி ஐம்பது சரியாக போச்சு. இங்கே பாருங்கப்பா, மூணு கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க.
ஆ காட்டு, அதை காட்டு, அதை காட்டுது.
admk, tvk, நாம் தமிழர் மூணு கட்சிக்குமே ஓட்டு போட்டிருக்கிறாங்க.
எங்க ரெக்கார்டு?
செல்லாத ஓட்டுது. ஹாய் ஹலோ my dear மக்களே, வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்தியூர் தொகுதி கருத்து கணிப்பு பகுதி மூணு. இன்றைக்கி எந்தெந்த ஏரியான்னு பார்த்துட்டிங்கன்னா வெள்ளையம்பாளையத்திலிருந்து பிரம்மதேசம், முனியப்பம்பாளையம், அதுக்கப்புறம் கோசப்பட்டி வரைக்கும் கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறோம். இன்றைக்கி நிலவரம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அதாவது பொங்கல் பொங்கல் பரிசு தொகை அறிவித்த பிறகு, அதுக்கப்புறம் அதிமுக சார்பில் வந்துட்டு ஒரு சில தேர்தல் அறிக்கை அறிவித்த பிறகு கூட்டணி நிறையா சேர்ந்துருக்குது. அது போக தாவேக்காக்கு வந்துட்டு விசில் சின்னம் கிடச்சிருக்குது. இந்த தடவை கருத்து கணிப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா சின்னம் போட்டு கருத்து கணிப்பு வந்து எடுத்திருக்கிறோம். இந்த கருத்து கணிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற ரிசல்ட் எல்லாத்தையுமே பார்ப்போம். மறக்காமல் நம்ம channel like, comment, share, subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இல்லை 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 இந்த இந்தாங்க போகணும். அதிமுக ஆ லேடிஸ் லேடிஸ் வாங்கிக்கலாம்.
பேப்பர்ல வந்து
ஆ போடுங்க போடுங்க
நாளைக்கே வந்துருங்க.
போடுங்க
Velnambi தான், Velnambi தான்.
இல்லை, அது வந்து எது ஒன்று ரொம்ப.
போடுங்க போடுங்க.
நூறு.
யூடியூப்ல யூடியூப்ல வருங்க.
வாட்டு வாட்டு வாட்டுங்க.
நீங்களே போதும் போதும் அடிக்கிறீங்க.
கீழே கொடுங்க.
போடுறேங்க போடுறேங்க.
நீங்க வட்டி கட்டி அந்த வட்டி வர வரைக்கும்.
அண்ணா ஒரு
இதில் ஒரு பேப்பர்.
மிச்சத்தை போட்டுக்கலாங்க.
YouTube channel.
யாருக்கு தெரியாத மாதிரி மறைவா வச்சு போடுங்க. அது இவரு குத்தி போடுறத நாங்க ஏத்துக்க
ஓகே ஓகே போடுங்க. இது
சரி வேண்டாம்.
எத்தனை பேர்கிட்ட வாங்கியிருக்காங்கன்னு தெரியும். ஓகே. ம் போடுறேன் போடுறேன் போடுறேங்க.
அரசாமி, அந்த சீல் பாக்ஸ் எங்க
என்கிட்ட தான் இருக்கு.
போடுங்க, அப்பதான் எங்களுக்கு தெரியும்.
இங்க ஒரு ரெண்டு செல்ஃபி கொடுங்க. இதுல கூட்டணி
ஏன் இது கூட்டணிங்கிறதுனால ரெட்டை.
மெயினா வருங்க.
ஆம்புலன்ஸ் போதுமா சாமி?
ம்
இந்த பொட்டியில போடலாம். ஓகே.
கூட்டணி போய் எப்படி இருக்கு?
ஆமா, தேமுதிகவே
எடுத்து ஃபுல்லாகவே.
இவங்க ஓட்டு கேட்குறாங்க நம்மளுக்கு.
வா, இன்னைக்கே ஓட்டாச்சு. ஏப்பா அதான் இரு.
நாங்க ஓட்டு போட்டாச்சு.
அந்த பாட்டி போடுவாங்களா? ஆ
அவ்வளோதான்.
நீங்க டீச்சர்.
ஆ உங்களுக்கு பிடிச்சது போட்டு. அரசாங்கம் அஞ்சு தான் இருக்குது, அந்த ஏரியாவுக்கு போய்க்கலாம். ஆ சரி. ஆக்சுவலாக வந்துட்டு இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது சாம்பிள்ஸ் வந்துட்டு பிளான் பண்ணியிருக்கிறோம். பிளான் பண்ணி எடுத்து முடிச்சாச்சு. கருத்து கணிப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்று இரவு நடத்திடலாம். வணக்கம் மக்களே. இன்றைக்கி அந்தியூர் தொகுதியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா வெள்ளையம்பாளையம், அதுக்கப்புறம் பிரம்மதேசம், முனியப்பம்பாளையம், வேம்பத்தி இந்த பகுதியிலெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறோம். நூற்றி ஐம்பது சாம்பிள்ஸ் எடுத்திருக்கிறோம். இதனோட முடிவுகள் என்ன அப்படிங்கிறத வந்துட்டு பார்த்துருவோம். இப்போ ஓப்பன் பண்ண சொல்லிடலாம். நான் ஓப்பன் பண்ணுங்க. அண்ணா பார்த்து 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 பார்த்து. அண்ணா இது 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 இது
சரி.
கொஞ்சம் நீளமாக கத்தி.
இல்லை, correct correct. Okay okay
ம்
okay. முதல்ல வந்துட்டு எத்தனை சீட்டு இருக்குதுன்னு எண்ணிடலாம்.
இந்தாங்க.
அவ்வளோதான் இருக்கா?
பிரித்து பார்த்துட்டு எண்ணிக்கலாம்.
கொஞ்சம் வரும்.
ஆ
ஏன் தம்பி முதல்ல பிரித்து எடுங்க.
ஆ ஆ அப்படியே பிரித்து பார்த்துட்டு எத்தனை சீட் இருக்குதுன்னு ஒவ்வொருத்தர் கையில் எவ்வளோ சீட் இருக்குதுன்னு எண்ணிடுங்க.
அப்புறம்
போடு எடுங்க என்னங்க.
சுத்தமூர்த்தி எடுங்க, சுத்தமூர்த்தி எடுங்க.
எடுங்க, எடுத்து பிரித்து இப்படி அடுக்குங்க.
எடுங்க எடுங்க.
அப்புறமா
இந்த டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா சின்னம் போட்டு முதல் டைம் எடுத்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடி கட்சி பேர் மட்டும் தான் போட்டிருந்தோம். இந்த டைம் முதல் முதலாக வந்து சின்னம் போட்டு கருத்து கணிப்பு எடுத்திருக்கிறோம். இதில் எப்படி வந்து ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம்.
எந்தெந்த ஊர் போனீங்க?
அண்ணா, பிரம்மதேசம், வெள்ளையம்பாளையம், வேம்பத்தி, அப்புறம் ஓசப்பட்டி, முனிப்பாளையம், இந்த பகுதிகளில் மட்டும் எடுத்துருக்குறோம்.
பிரம்மதேசம், வெள்ளையம்பாளையம், வேம்பத்தி, பாமர மக்களா படித்த மக்கள் எப்படி?
நான் இது இன்னைக்கு வந்துட்டு பாமர மக்கள்கிட்ட தான் அதிகமாக எடுத்திருக்கிறோம்.
அப்படியா? பயில்மதி, டீ கடை, பேக்கரி.
டீ கடை, பேக்கரி இதுதான் மெயினாக
ஓகே.
நம்ம எடுத்திருக்கிற சர்வே வந்துட்டு ஊருக்குள்ளே பெருசாக போகல. டீ கடை, பேக்கரி இதில் வந்துட்டு அதிகமாக எடுத்திருக்கிறோம்.
ஆ ஓ ஓட்டு ஓட்டு போட வயது ஐம்பதா இருபது முப்பது?
ஊருக்குள்ளே ஒரு டைம் போகணும்.
ஆனால் முப்பதுக்கு ப்ளஸ் தான்.
முப்பது ப்ளஸ்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நான் அந்தியூர் ஒன்றிய பஞ்சாயத்தா வேம்பத்தி பஞ்சாயத்து?
இல்லை, எல்லாம் கலந்துருக்குங்கண்ணா.
பஞ்சாயத்து.
பஞ்சாயத்து வந்து ரெண்டு மூணு பஞ்சாயத்து வருங்க.
ம்
ரோட்டு ஓரமாக எடுக்கிறத விட ஊருக்குள்ளே போய் எடுக்கணும்.
ஊருக்குள்ளே அடுத்த டைம் பிளான் பண்ணிக்கலாம்.
ஓகே, நல்லது. தேர்தல் இருக்கும்போது அந்த டவுனுக்குள்ள எடுக்கணும்.
ஆ ஆ எடுத்துடலாங்க.
நிறைய பேருக்கு வந்து ஓட்டு போடுறதே பாருங்க, சின்னத்து மேலேயே குத்தி இருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், ரெண்டு ஓட்டு குத்திருக்காங்க.
ஆ
இனிமேல் அது வந்து எங்கே தான் கொத்துறதுன்னு தெரியல.
அதான் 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 அதான்.
நாம் அதுக்குண்டான இது கொடுத்தும் கூட
ஆ
நைட்டு ஓட்டி காலையில் ஓட்டி வைக்கிறாங்க.
எவனோ ஒருத்தன் மூணு சின்னத்து குத்திருக்கிறான்.
மூணு சின்னத்துக்கா?
அது இப்போ தனியாக எடுத்து வச்சிருக்கு.
எழுதுங்க
அது பொதுநலவாதியாமா.
பத்து நாள் எதுக்கு வேணாலும் போடு அப்படின்னு.
dmk தான் நினைக்கிறேன்.
இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு குத்து.
dmk வருது
ஆ
உங்கள்கிட்ட வாங்குறதுக்கு உனக்கு ஒரு குத்து, என்கிட்ட வாங்குறதுக்கு எனக்கு ஒரு குத்து.
எல்லாம் dmk.
வடிவேலு
இந்த டைம் வந்துட்டு பொங்கல் பரிசு ஓட்டே போடலையா, சும்மா போட்டிருக்கிறாங்க.
மூணு ஒவ்வொருத்தரும். சரி, மொத்தம் சீட் எண்ணிக்குங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ இந்த டைம் வந்துட்டு பொங்கல் பரிசு அந்த பொங்கல் தொகை வந்துட்டு மூவாயிரம் ரூபா கொடுத்ததுக்கப்புறம் அதிமுகவில் தேர்தல் அறிவி அந்த அறிக்கை வந்துட்டு வெளியிட்டதுக்கு அப்புறம் எடுத்த கருத்து கணிப்பு, தவெகவுக்கும் விசில் சின்னம் கொடுத்ததுக்கப்புறம் எடுத்த கருத்து கணிப்பு. மொத்தம் இருக்கிற இது இது என்னைக்குங்க?
நீ மொத்தம் என்னங்க?
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பாஞ்சு பதினாறு
முப்பத்தொன்று என்கிட்ட
பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது
என்கிட்ட இருபத்தொம்போது இருக்குது. மூணு பேர் ஒரே மாதிரி இருக்காங்க.
இருபத்தெட்டு இருபத்தி
என்கிட்ட இருபத்தொம்போது இருக்குது.
முப்பது
இருபத்தாறு இருபத்தஞ்சு
என்கிட்ட முப்பத்தொன்று.
நோட்டு வைக்கிறியா?
அஞ்சு
எப்பவுமே கண்டுபிடிக்க முடியாது.
இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஆறு
என்கிட்ட முப்பத்தொன்றுங்க.
முப்பது.
முப்பது.
என்கிட்ட இருபத்தொம்போது இருக்குது.
அண்ணா ஒரு நிமிஷம்
ஒரு நிமிஷம்
அப்படியே கால்குலேட் பண்ணிக்கலாம் இருங்க.
ஒரு நிமிஷம் கால்குலேட் பண்ணிக்கணும்.
அண்ணா உங்களுது எவ்வளோங்கண்ணா?
இருபத்தொம்போது.
இருபத்தொம்போது. ஆ உங்களுது முப்பத்தொன்றுனா அறுபது.
முப்பத்தொன்று.
உங்களுதுங்கண்ணா தொண்ணூறு.
முப்பது.
இருபத்தி மூணு.
தொண்ணூறு
இருபத்தி இருபத்தி மூணு.
நூற்றி பதிமூணு.
என்னது முப்பத்தாறு நூற்றி நாற்பத்தொம்போது. ஒரு சீட்டு வந்துட்டு ஓட்டே போடாத போட்டிருக்கிறாங்க. நூற்றி ஐம்பது சரியாக போச்சு.
அருமை அருமை.
ம் ம்
திமுக tvk ஒரு பக்கம் வைங்க, admk ஒரு பக்கம் வைங்க. dmk dmk இங்கே விசில் தாங்க இருக்கு பாருங்க.
விசில் எங்கே இருக்குது?
இல்லை, ஒட்டுக்க வச்சிடலாமா? நாங்கள் தனித்தனி ஒட்டுக்க வைக்காத, வெயிட் பண்ணுங்க.
முரசு முரசு தனியா
விசில் விசில்
ஏன் விசில் தான் விசில்
முரசு தனிங்க,
விசில் எங்கே?
தான் இங்கே.
விசில் இங்கே வச்சிருக்கேன்.
அங்கே வச்சுட்டா கையை போட்டு
வச்சு
முரசு
சேர்த்து
திமுக
செல்லாத ஓட்டுங்களா? செல்லாத.
கொட்டு முரசு.
ஓ, இங்க பாருங்கப்பா, மூணு கட்சிக்கு ஓட்டு போட்டிருக்கிறாங்க.
ஆ காட்டு, அதை காட்டு, அதை காட்டுது.
admk, tvk, நாம் தமிழர் மூணு கட்சிக்குமே ஓட்டு போட்டிருக்கிறாங்க.
செல்லாது.
எங்கள் ரெட்டலைங்க
அது தூக்கி போட்டுருங்க.
செல்லாத ஓட்டு இது.
அப்போ நூற்றி நாற்பத்தெட்டு தான் கவுண்டிங்.
நூற்றி நாற்பத்தி எட்டு தான் கவுண்டிங்கில்.
அதில் எப்படி ரெண்டு ரெண்டு இது இருக்குது? அதான் சொல்லாத சீலு மடிச்சு தப்பாக மடிச்சுட்டாங்க.
அது இல்லை, அது பிரச்சனை இல்லைங்க, அது சீல் தான்.
முரசு எங்கே வச்சிங்க?
தானா தாமா நாம் தமிழர்.
நாம் தமிழர். ஆ,
முரசு
அண்ணா திமுக, திமுக,
இது என்ன விசிலா?
திமுக, சுடு
விசில் இங்கே வைங்க, அங்கே கொடுங்க.
அண்ணா திமுக, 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 அண்ணா திமுக,
அதிமுக,
என்ன admk
அதிமுக,
admk கொண்டாங்க,
admk, திமுக,
dmk dmk.
அதிமுக,
Whistle. ம்,
admk,
dmk.
கொண்டாங்க, திமுக கொண்டாங்க.
அதிமுக, அதிமுக, திமுக, திமுக,
விசில்.
விசிலு. ஆ, விசில் எங்கே இருக்குதுண்ணா?
அதிமுக, முரசு, admk. ம்
இந்தாங்க.
நாம் தமிழர் ஒன்று.
நாம் தமிழர் கொடுங்கண்ணா, நாம் தமிழர் ஒன்று கொடுங்க.
நாம் தமிழர்
நாம் தமிழர்
செக் பண்ணிக்கங்க.
நாம் தமிழர் நான் வச்சுக்கிறேன்.
கொட்டு முரசு.
முரசு. ஆ, ஓகேங்கண்ணா.
அதாவது இருக்குதான்னு செக் பண்ணுங்க முதல்ல.
இந்த விசில்
திமுக
நான் விசில் அங்கே அங்கே அப்படியே என்னங்கண்ணா, விசில் என்னங்க, நீங்களே என்னங்க,
கூட திமுக.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு
செக் பண்ணிக்க ஒரு டைமு. என்னங்க, அதிமுக என்னங்க, திமுக என்னங்க.
அண்ணா அண்ணா தமிழர்
பதினாலு
இப்போ நாம் தமிழர் வந்து பார்த்துட்டிங்கன்னா நாலு ஓட்டுகள், நூற்றி ஐம்பதில் நாம் தமிழர் வந்து நாலு ஓட்டு வாங்கியிருக்குது.
பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு முப்பத்தேழு.
முரசுக்கு இரண்டு ஓட்டு, இரண்டு ஓட்டு வந்துட்டு செல்லாத ஓட்டு அறிவிக்கப்படுது.
விசில்.
அவ்வளோதாங்களா? விசில் சின்னம் வந்துட்டு முப்பத்தி ஏழு வாக்குகள்.
ஏழு.
விசில் சின்னம் முப்பத்தி ஏழு வாக்குகள்.
ஏன் இந்த ரெண்டு முரசு இங்கே இருக்குது பாருங்க.
முரசுக்கு இன்னும் ரெண்டு ஓட்டுகள். மொத்தம் முரசுக்கு வந்துட்டு நாலு வாக்குகள் வந்து பதிவாயிருக்குது.
முதல்ல எல்லாம் கூட்டிட்டு சொல்லிக்கலாம்.
ஆ,
முப்பத்தி ஆறு பத்து நாற்பத்தி நாலு ரெட்டில்
நாற்பத்தி
நாலு
ரெட்டலை ரெட்டலை ரெட்டலை.
நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு
நீங்கள் செல்ற ஓட்டு செல்ற ஓட்டு
செல்லு மட்டும் செல்ல மட்டும்.
நாற்பத்தஞ்சு நாற்பத்தாறு
ஒரு டைம் ரீசெக் பண்ணிக்கங்க. அந்த சின்னம் வந்து கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கங்க.
நாற்பத்தாறு.
ஏழு ஆமாம்.
tvk
ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, அஞ்சு, அஞ்சு,
மூணு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு,
கூட்டிக்கலாம்.
அஞ்சு, அஞ்சு,
ஒன்பது, பத்து,
நாற்பத்தாறு,
ஆறு,
பதினொன்று,
நாற்பத்தேழு,
ஏழு, எட்டு,
பன்னெண்டு, பதிமூணு,
நாற்பத்தி ஏழு, கொஞ்சம்
ஒன்பது,
பதினாலு,
இருக்குது, இருங்க.
பத்து,
பதினாறு, பதினேழு,
நாற்பத்தி நாலு,
பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு,
பதினெட்டு, பதிமூணு, பதினாறு,
நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்பது,
பதினாலு, பாஞ்சு,
பத்தொன்பது, இருபது, இருபது,
ஐம்பது.
பதினஞ்சு.
நல்லா செக் பண்ணுங்க.
இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தாறு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு,
இந்த ரிசல்ட் வந்துட்டு ஒரு மாதிரி நெக் டு நெக்ல இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
ஐம்பது.
இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது,
சாமி கால்குலேட்டர் போடு.
ம்
ஐம்பது,
இருபத்தொம்பது, முப்பது, முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தஞ்சு, முப்பத்தாறு, முப்பத்தேழு, ஏழு.
முப்பத்தி ஏழுங்க. இப்போ முரசுக்கு வந்துட்டு நாலு ஓட்டுகளும், நாம் தமிழருக்கு வந்துட்டு நாலு ஓட்டுகளும், மொத்தம் எட்டு, ரெண்டு ஓட்டு செல்லாத ஓட்டு, மொத்தம் பத்து ஓட்டு. மொத்தம் நூற்றி நாற்பது ஓட்டுகளில்
நூற்றி ஐம்பது.
நாற்பத்தி நூற்றி நாற்பத்தி
நூற்றி இல்லை நூற்றி ஐம்பதுல பத்து ஓட்டு சொல்லிட்டோம். இன்னும் நூற்றி நாற்பது ஓட்டுகள் இருக்குது.
ம்
நூற்றி நாற்பதுல எது லீடிங்னு பார்க்கும்போது tvk எத்தனை ஓட்டு வாங்கியிருக்குதுங்க?
முப்பத்தி ஏழு. முப்பத்தி ஏழு.
முப்பத்தி ஏழு. tvk வந்துட்டு முப்பத்தி ஏழு. இன்னும் நூற்றி மூணு ஓட்டுகள் இருக்குது. நூற்றி மூணு ஓட்டில் திமுக எவ்வளவு, அண்ணா திமுக எவ்வளவு அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஒரு நிமிஷம், நானே போட்டுறேன்.
எவ்வளோ வித்தியாசம் வருங்க?
திமுக எவ்வளோ?
ஆளு ஆளுங்க ஆளுங்கட்சி முப்பத்தி எட்டு.
முப்பத்தி எட்டா?
டோட்டல் போட்டு
ஆனால் இல்லை, இங்கே ஒரு பதினஞ்சு இருக்குது பாருங்க.
திமுக இருக்கா?
ஆமாம்,
கொண்டாங்க.
முப்பத்தி எட்டு ஒரு பதினாலு முப்பத்தெட்டு,
அது அப்படியே ஃபுல்லாக கணக்கு போடுங்க.
நாற்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு.
ஐம்பத்தி மூணு.
ஐம்பத்தி மூணு. ஓகே.
ஐம்பத்தி மூணு திமுக ஐம்பத்தி மூணு, அது
ம்
அதிமுக ஐம்பது.
அதிமுக ஐம்பது. இந்த ரிசல்ட் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாதிரி நெக் டு நெக் மொமெண்ட் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. கிட்டத்தட்ட செக் பண்ணியாச்சா?
ஓகே ஓகே, நீங்கள் டோட்டல் போட்டுங்க.
கரெக்டாக வருதுங்களா?
சரிங்க.
ம் இப்போ வந்துட்டு ரிசல்ட் அறிவிச்சது படி பார்த்துட்டிங்கன்னா செல்லாத ஓட்டு ரெண்டு, நாம் தமிழர் நாலு, தேமுதிக நாலு, மொத்தம் பத்து ஓட்டாச்சு. tvk வந்து பார்த்துட்டிங்கன்னா விசில் சின்னம் முப்பத்தி ஏழு, நாற்பத்தி ஏழு ஓட்டுகள்.
முப்பத்தி ஏழு.
அதிமுக ஐம்பது.
அதிமுக ஐம்பது, மீதி இருக்கிற ஐம்பத்தி மூணு ஓட்டுகள் வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஐம்பத்தி மூணு ஓட்டுகள் பெற்று இதில் வந்துட்டு முன்னிலை வகிக்குது.
மூணு நோட்டு வரும்.
மூணு ஓட்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கருத்து கணிப்பில் வந்துட்டு முன்னிலை வகிக்குது. அடுத்த கருத்து கணிப்பு என்ன அப்படிங்கிறத வந்துட்டு பொறுத்திருந்து பார்ப்போம்.